நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Interior ரோலர் exterior ரோலர் ரெண்டுமே வச்சுருக்கேன். இதில் இந்த exterior ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் அடிக்கக்கூடிய ரோலர். ஆனால் இந்த exterior ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்குள்ளேயும் அடிப்பேன். எந்த மாதிரி இடத்துல அடிப்பேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இது Interior ரோலர், அதாவது வீட்டுக்குள்ளே அடிக்கிற ரோலரு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா Interior ரோலர் தான், வீட்டுக்குள்ளே அடிக்கிற ரோலரு. இந்த வீட்டுக்குள்ளே அடிக்கக்கூடிய ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு வெளியில் எக்ஸ்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்த போகிறேன். அது எந்த மாதிரி இடத்துல பயன்படுத்துறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக A to Z வந்து இந்த வீடியோவில் காட்ட போகிற சொல்ல போகிறோம். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதேமாதிரி இந்த ரோலர் பாருங்கள். இந்த ரோலர் பார்த்தீங்கன்னா Interior ரோலர் வீட்டுக்குள்ளே அடிக்கிறது தான். அதுவே இந்த ரோலர் பாருங்கள், இதுவும் வீட்டுக்குள்ளே அடிக்கிற ரோலர் தான். ஆனால் இதில் இருக்கிற நூல் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கும். நூல் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஃப்ரீயாக இருக்கும். இதுக்கு முன்னாடி காமிச்ச ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தெரியாது, எல்லாமே பாஞ்சு மாதிரி அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி Interior ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான அளவு தான் இருக்கும். அதுவே exterior ரோலரில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டுக்கு வெளியில் அடிக்கிற ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக நீட்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப நீளமாக லென்த்தாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் அடிக்கக்கூடிய ரோலரு. அதாவது நம்ம வீட்டுக்கு வெளியிலையும் சரி உள்ளேயும் சரி அடிக்கக்கூடிய ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்தோட தன்மை, அந்த இடத்தோட சொர சொரப்பாக நைஸாக இருக்கா ரஃப்பாக இருக்கா அதை பொறுத்தா ரோலர் வந்து நம்ம மாற்றி அடிக்கிற போச்சு. வீட்டுக்கு உள்ளே வெளியே அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்க முடியாது, சரிங்களா? அதை நம்ம நல்லா கவனமாக புரிஞ்சுக்கணும். அதாவது பட்டி பார்த்து நைஸாக இருக்கிற வாளுக்கு Interior ரோலர், அதாவது பார்த்தோன்னா அந்த நூல் வந்து சின்னதாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ரோலரோ அல்லது பஞ்சு மாதிரி இருக்கிற ரோலரோ வந்து பார்த்தோன்னா பட்டி பார்த்த வாலில் அடிக்கக்கூடிய ரோலரு. அதுவே சொர சொரப்பாக இருக்கிற இடமோ அல்லது அதிகமான மேடு பள்ளம் இருக்கிற இடமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டச்சர் பட்டிலாம் வந்து பார்த்தோன்னா போடுவோம். அந்த டச்சர் பட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மேடு பள்ளங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி Interior ரோலர் வந்து பயன்படுத்த முடியாது. ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி Interior ரோலர் அடித்தோம்னா சரியாக கவரேஜ் வந்து ஆகாது, பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஏரியா கவரேஜும் கொடுக்காது. அதுவே நம்ம இந்த exterior ரோலர் இருக்குது இல்லையா, அதில் நூல் வந்து லென்த்து நீளமாக இருக்கும். அந்த ரோலரில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அதிகமாகவும் தொடும். அதேமாதிரி நூல் வந்து ரொம்ப நீள நீளமாக இருக்கிறதால அந்த மேடு பள்ளம் நல்லா கவரேஜ் ஆகும், சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா exterior ரோலரு ரொம்ப சொர சொரப்பாக இருக்கிற இடத்துலையும் டச்சர் பட்டி போட்ட இடத்துலையும் நம்ம பயன்படுத்துறது மிக சிறப்பு. ஸோ நல்ல ஃபினிஷிங் கொடுக்கும். இப்போ வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி பார்க்காத வாலாக இருந்து அந்த இடத்துல பெயிண்டிங் பண்ணும் போதில் ஒரு குடோனுக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டடத்துக்கோ வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்காத பெயிண்டிங் பண்ணுற மாதிரி வாலாக இருந்தால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Interior ரோலர் வந்து பயன்படுத்த முடியுமா? Interior ரோலர் பயன்படுத்தினா அதிகமான ஏரியா கவரேஜும் வராது. அதேமாதிரி ஃபினிஷிங் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அடிக்கிறதுக்கு. நம்ம அந்த மாதிரி சொர சொரப்பாக இருக்கிற ஏரியாக்கெல்லாம் நம்ம என்ன ரோலர் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா exterior ரோலர் தான் பயன்படுத்தணும். அப்போ வீட்டுக்கு உள்ளே எடுத்து போய் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த exterior ரோலர் வந்து நூல் நீளமாகிறத வந்து பயன்படுத்தலாம். அதேமாதிரி அவுட்டரில் வந்து நம்ம வால் பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணுற மாதிரி இருந்தால் வால் பட்டிட்டு பார்த்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும் வால். நம்ம அந்த இடத்துல போயிட்டு நம்ம இந்த exterior ரோலர் பயன்படுத்த முடியாது. அந்த இடத்துல வந்து இப்போ நம்ம இன்னர் ரோலர் வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்டர் Interior ரோலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் போயிட்டு அடிக்கிற மாதிரி வரும்.
நம்ம அடிக்கக்கூடிய இடத்த பொறுத்தா வந்து பார்த்தீங்கன்னா Interior ரோலர் exterior ரோலர் எங்கெங்கே பயன்படுத்தணுமோ அந்தந்த இடத்துல பயன்படுத்தணும். எதுக்காக Interior ரோலர் exterior ரோலர்னு பேர் வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டரில் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்காதான் பெயிண்டிங் பண்ணுவோம். அந்த மாதிரி இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த exterior ரோலர் நூல் வந்து லென்த்தாக இருக்குல்ல, அந்த மாதிரி ரோலர் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு exterior ரோலர்னு சொல்லிட்டு பொதுவான ஒரு பெயர் வச்சுருக்காங்க. இன்னர் ரோலர் எதுக்காக வந்து Interior ரோலர்னு வந்து வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே அடிக்கிற ரோலரு. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்தா வந்து பெயிண்டிங் பண்ண போகிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது Interior ரோலர்னு சொல்லிட்டு பாஞ்சு மாதிரி இருக்கிற ரோலரோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து ஷார்ட்டாக இருக்கிற ரோலரோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் ரோலர், அதாவது Interior ரோலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான வித்தியாசம். அதாவது நண்பர்களே, நைஸாக இருக்கிற இடத்துல நம்ம எந்த மாதிரி ஒரு ரோலரையும் பயன்படுத்திடலாம். அதாவது பாஞ்சு மாதிரி இருக்கிறதோ, நூல் ஷார்ட்டாக இருக்கிறதோ, நூல் நீளமாக இருக்கிறதோ, exterior ரோலர் இன்னர் ரோலர் எது வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்கிற இடத்துல பயன்படுத்திடலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சொர சொரப்பாக இருக்கிற இடத்துல, மேடு பள்ளமாக இருக்கிற இடத்துலையோ, இல்லை டச்சர் பட்டி போகிற இடத்துலையோ அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஞ்சு மாதிரி ரோலர்லாம் வந்து பயன்படுத்தினாலும் அல்லது ஷார்ட்டாக இருக்கிற நூல் வந்து ஷார்ட்டாக இருக்கிற ரோலரை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தினா கவரேஜ் ஆகாது, ஃபினிஷிங் வராது. அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா exterior தான் வந்து பெஸ்ட்டான ரோலர். நண்பர்களே, நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Interior ரோலர் exterior ரோலருக்கு எந்தெந்த இடத்துல எப்படிலாம் பயன்படலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு சில விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Interior ரோலர் வந்து வெளியில் போய் அடிக்கலாமான்னு கேட்குறீங்க. அதேமாதிரி வெளியில் அடிக்கிற ரோலர் வந்து உள்ளே வந்து அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கருத்தை ஒரு விஷயத்தையோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கும் பஸ்ஸில் நான் அதில் என்ன சொல்ல வரேன்னு அதோட கருத்தை எடுத்துக்காமல் நீங்களாக வந்து வீடியோ பார்த்து நீங்களாக ஒரு கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கருத்துக்களை பதிவிட்டுறீங்க. நான் ஏற்கனவே எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா Interior ரோலரை பயன்படுத்தி வந்து வீடியோ போட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Interior ரோலரை வந்து எக்ஸ்டீரியரில் வந்து நம்ம யூஸ் பண்ணலாமான்ற அந்த மாதிரி டாப்பிக்கெலாம் வந்து நான் பேசலை. ஜென்ரலாக நான் வேறு ஒரு கருத்தை வந்து சொன்னேன். ஆனால் அந்த இடத்துல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரோலரை பார்த்துட்டு, ப்ரோ நீங்கள் வந்து பெயிண்டரா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரோலரை மாற்றுங்க, அதாவது Interior ரோலரை வந்து நீங்கள் எக்ஸ்டீரியரில் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லி சில கருத்துலாம் போடுறீங்க. அந்த மாதிரி சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரோலரும் எங்கே பயன்படுத்தணுன்ற தெளிவு இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு பதிவாகவும் இதை வந்து போட்டிருக்கேன். நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நீங்கள் வந்து ஒரு முறை ரெண்டு முறை நான் வீடியோவில் என்ன சொல்ல வரேனோ அந்த கருத்துக்கள் வந்து சரியாகுதான்னு மட்டும் பாருங்கள். அதுக்கான தகவலை வந்து நீங்கள் பதிவிடுங்க, நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் தேவையில்லாமல் வீடியோவில் நான் ஒன்று சொல்கிறத விட்டுட்டு நீங்களாக ஒரு கற்பனை உலகத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் கருத்துக்களை வந்து தவறாக வந்து பயன்படுத்தாதீங்க. அதேமாதிரி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுறதுக்கு நல்ல வார்த்தைகளாக பயன்படுத்துங்க. நீங்கள் வந்து எனக்கு புத்திமதி சொல்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு நல்ல வார்த்தையாக பயன்படுத்துங்க, தவறான வார்த்தையை வந்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களும் பார்ப்பாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு நல்ல வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நெகட்டிவ் கமெண்டோ பாசிட்டிவ் கமெண்டோ அது வராமல் இருக்கிறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு எல்லார் கையிலுமே அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. நான் அதை வந்து லாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை நம்பி நிறைய பெயிண்டர்களும் சரி நிறைய ஃபாலோவர்ஸும் சரி இருக்காங்க. நான் அவங்களுக்காக மட்டும்தான் அந்த கமெண்ட் பாக்ஸ் வந்து ஓப்பனில் வச்சுருக்கேன்.
அவங்களுக்கான சப்போர்ட்டு எப்பவுமே எனக்கு என்னால் முடிஞ்சது கொடுத்துட்டே இருப்பேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.